யாழ்ப்பாணம் மாவட்ட dengue கட்டுப்பாடு தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று இன்று இடம்பெற்றது. இன்று பிற்பகல் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. கலந்துரையாடலில் யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மா பிரதீபன், வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் விதான பத்ரன ஹாலகே சமன் தர்மஸ்ரீ பத்திரண, யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆறுமுகம் கேதீஸ்வரன், பிரதேச செயலாளர்கள், சுகாதார வைத்திய அதிகாரிகள், பொது சுகாதார பரிசோதகர்கள், போலீசார் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
யாழ்ப்பாண மாவட்டத்திலே dengue நோயை கட்டுப்படுத்துதல் தொடர்பான கலந்துரையாடல் இன்று நடைபெற்றது. இன்றைய இந்த கலந்துரையாடலின் பிரகாரம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு புள்ளிவிவரங்களின் அடிப்படையிலே மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பேர் dengue நோயினாலே பாதிக்கப்பட்டிருந்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வரையிலே நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பேர் இந்த dengue நோயாலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற நிலைமை காணப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களிலே பருவப்பெயர்ச்சி மழை ஏற்படக்கூடிய சாத்தியப்பாடுகள் இருக்கின்ற காரணத்தினாலே dengue பரவலுக்குரிய ஏது நிலை அதிகமாக காணப்படுகின்றது. ஆகவே அந்த வகையிலே வருமுன் காப்போம் என்றதன் அடிப்படையிலே பொதுமக்கள் மற்றும் அரசு நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள், பாடசாலைகள் இதற்குரிய விழிப்புணர்வு செயற்திட்டத்தை மேற்கொள்ள வேண்டிய தேவைப்பாடு காணப்படுகின்றது. அந்த வகையிலே அனைவருடைய ஒத்துழைப்பும் கிடைக்கின்ற போதுதான் எதிர்காலத்தில் இந்த எதிர்வரும் பருவப்பெயர்ச்சி மழை காலங்களிலே இந்த dengue நோயை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ஏதுநிலை உருவாகும். ஆகவே அந்த வகையிலே பொதுமக்கள் உங்களுடைய ஒத்துழைப்பை முழுமையாக வழங்குமாறு கேட்டுக்கொள்வதோடு இன்றைய இந்த கலந்துரையாடலிலே வீதிகளிலே குப்பைகளை கொட்டுவது தொடர்பாக பலராலும் கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதனை கொட்டுகின்ற குப்பைகளை அகற்றுகின்ற பணியை பிரதேச சபைகள், மாநகர சபை மேற்கொண்டாலும் அதனை உரிய இடங்களிலே அதனை அப் அப்புறப்படுத்த வேண்டிய செயற்பாட்டை தரம் பிரித்து செ அப்புறப்படுத்த வேண்டிய செயற்பாட்டை பொதுமக்கள் மேற்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றீர்கள். ஆகவே தயவுசெய்து எதிர்காலத்திலே இந்த மழைக்காலம் ஆரம்பிக்கப்பட இருக்கின்ற காரணத்தினாலே பொதுமக்களுக்குரிய அந்த வினயமான கோரிக்கையாக உங்களுடைய அந்த கழிவுகளை பிரதேச சபைகளுடைய அறிவுறுத்தலுக்கு அமைவாக அகற்றுமாறு தயவாக கேட்டுக்கொள்கின்றோம். அதே வேளையிலே நாங்கள் பிரதேச சபைகளிடத்திலே மாநகர சபையிடத்தையும் கூறியிருக்கின்றோம், உங்களுடைய கழிவுகளை நீங்கள் எவ்வாறு முகாமை செய்து என்னென்ன திகதிகளிலே அதனை எந்தெந்த இடங்களிலே பெற்றுக்கொள்ளுகின்றீர்கள் என்ற அறிவுறுத்தலை பிரதேச செயலாளர் ஊடாக கிராம சேவையாளருக்கு பா பாரப்படுத்தி அதனை தெரியப்படுத்துமாறும் அறிவித்திருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே எங்களுடைய இந்த மாவட்டத்திலே dengue நோய் பரவாமல் இருப்பதற்குரிய செயற்பாடுகளை அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படுவதன் மூலம்தான் நாங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக பாடசாலை மற்றும் தனியார் கல்வி நிலையங்களிலே இதற்குரிய செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. ஏனென்றால் மாணவர்கள் அதிகமாக கூடுகின்ற சந்தர்ப்பத்திலே நோயினுடைய தாக்கம் பரவல் ஏற்படும் பட்சத்திலே தொடர்ச்சியாக பலர் அத்தகைய பாதிப்புக்குள்ளே உள்வாங்க வேண்டிய நிலைமை ஏற்படும். ஆகவே அஹ், பாடசாலைகளுடைய வலய கல்வி பணிப்பாளர்கள் உங்களுடைய அதிபர்களுக்கான கலந்துரையாடலிலே அஹ், இந்த விடயம் தொடர்பாக பாடசாலைகளுடைய சுற்றுச்சூழலை பா சு- சுத்தமாக வைத்திருப்பது தொடர்பாகவும் அஹ், கவனம் எடுக்குமாறு கேட்டுக்கொள்வதோடு அஹ், தனியார் கல்வி நிலையங்களிலே அஹ், பிற்பகல் வேளைகளிலே மாணவர்கள் அதிக அளவிலே ஒன்று கூடுகின்ற காரணத்தினாலே பரவல் ஏற்பட்டால் அது பெரிய அளவிலே பரவக்கூடிய நிலைமை இருக்கின்ற காரணத்தினாலே அந்த விடயங்களிலே தனியார் கல்வி நிலையங்களுடைய நிர்வாகிகள் அஹ், மிக கவனமாக செயற்படுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அஹ், இம்முறை இன்றைய கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் பிரகாரம் அஹ், இம்மாதம் அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் திகதி அஹ், வீடுகளிலே ஒரு பரிசீலனையை அல்லது பரிசோதனையை மேற்கொண்டு அதற்குரிய நடவடிக்கை எடுப்பது தொடர்பாகவும், அஹ், பதினான்காம் திகதி அஹ், திங்கட்கிழமை அரச நிறுவனங்களிலும், பதினைந்தாம் திகதி பாடசாலைகளிலும், பதினைந்தாம் தேதி பிற்பகலிலே அஹ், தனியார் கல்வி நிலையங்களும் இத்தகைய ஒரு மேற்பார்வை நடவடிக்கை மேற்கொள்வதற்காக இன்றைய அஹ், குழு கூட்டத்திலே அஹ், தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கலந்துரையாடலிலே மாகாண சுகாதார சேவை பணிப்பாளர் மற்றும் அஹ், பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் உட்பட அஹ், கலந்து பிரதேச செயலாளர்கள், பிரதேச சபைகளுடைய செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், அஹ், முப்படையினர், அஹ், போலீசார் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அனைவருடைய ஒத்துழைப்பின் மூலம் எதிர்காலத்திலே எங்களுடைய மாவட்டத்திலே இந்த dengue பரவலை கட்டுப்படுத்துவதற்கு அனைவருடைய ஒத்துழைப்பையும் அஹ், இந்த சந்தர்ப்பத்திலே வேண்டி நிற்கின்றோம்.
I'm Doctor Saman Pathirana, Provincial Director, Northern Province. Uh, regarding the dengue situation in Northern Province, especially in Jaffna district, uh, last year uh, we experienced severe outbreak uh, from last year November up to January, February. But now the situation is under control. Uh, we as the Provincial Department of Health Service and R D H S Jaffna, we conduct uh, weekly dengue review meeting, and based on our entomological survey information, we plan the activities, and now the situation is uh, man at a manageable level, and it is uh, the number of cases are below the last five year average. So that is a satisfactory situation. But still, uh, we are not very happy about the uh, dengue control activities, because last year also we experienced number of cases increased from uh, November onwards. So this year also we have to be very vigilant. Uh, so today we had a very fruitful discussion uh, with the leadership of uh, G A Jaffna district uh, to seek the intersectoral coordination. So we have planned a lot of activities, and uh, we will be implementing these activities next week onward, next week onwards, and uh, probably we will see very successful program uh, in very near future, and uh, we hope uh, we could uh, control the situation uh, during this year. Thank you.
யாழ்ப்பாண மாவட்டத்திலே இன்று அரசாங்க அதிபர் தலைமையிலே dengue மாவட்ட dengue தடுப்பு செயலணி குழு கூட்டம் இடம்பெற்றது. பொதுவாக யாழ்ப்பாண மாவட்டத்திலே அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி ஆகிய மாதங்களிலே dengue பரம்பல் தீவிரமடைவது வழமை. பருவப்பெயர்ச்சி மழை ஆரம்பிக்க இருப்பதனால் அதற்கு முன்னாயத்தமாக வருமுன் காப்போம் என்ற அடிப்படையிலே இந்த dengue நோயை தடுக்கின்ற பரம்பலை தடுக்கின்ற வகையிலே இன்று இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. கடந்த வருடம் யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தமட்டில் கடந்த வருடம் நவம்பர் மாதம் முதல் நவம்பர் டிசம்பர் மாதங்களிலும் இந்த வருடத்தின் ஜனவரி பிப்ரவரி மாதங்களிலும் யாழ்ப்பாண மாவட்டத்திலே மிக மோசமான ஒரு dengue நோய் பரம்பல் ஏற்பட்டிருந்தது. கடந்த வருடம் யாழ்ப்பாண மாவட்டத்திலே dengue நோயுடன் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருந்தார்கள். கடந்த வருடம் ஆறு இறப்புகள் ஏற்பட்டிருந்தது. இந்த வருடம் இன்று வரையான காலப்பகுதியிலே நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நோயாளர்கள் இனங்காணப்பட்டதுடன் ஒரு இறப்பு இன்று வரை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த வருடத்தை எடுத்துக்கொண்டோமானால் இந்த வருடம் ஜனவரி பிப்ரவரி மாதங்களிலே எங்களுக்கு அதிக அளவு நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருந்தார்கள். ஜனவரி மாதத்திலே ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பதினாறு நோயாளர்களும் பிப்ரவரி மாதத்திலே ஆயிரத்தி நானூற்றி ஒன்பது நோயாளர்களும் இனங்காணப்பட்டு மார்ச் மாதத்திலே அஞ்சூற்றி இருபத்தைந்து நோயாளர்கள் இனங்காணப்பட்டு அதற்கு பின்னர் ஏப்ரல் மாதம் முதல் செப்டம்பர் இன்றைய வரை அக்டோபர் மாதம் வரை அது படிப்படியாக குறைவடைந்து செப்டம்பர் மாதத்திலே நாற்பத்தி ரெண்டு நோயாளர்கள் மட்டுமே யாழ்ப்பாண மாவட்டத்திலே இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் தற்போது பெய்து வருகின்ற பெய்ய ஆரம்பிக்க இருக்கின்ற இந்த பருவப்பெயர்ச்சி மழைக்கு பின்னர் இந்த dengue நோயின் பரம்பல் பொதுவாக அதிகரிக்க வாய்ப்பிருக்கின்றது. தற்போது நாங்கள் யாழ்ப்பாண மாவட்டம் முழுவதும் பூச்சியியல் ஆய்வு, அதாவது இந்த dengue நோயின் நுளம்புகள், நுளம்பு குடம்பிகளை ஆய்வு செய்கின்ற பூச்சியியல் ஆய்வு தற்போது இடம்பெற்று கொண்டு இருக்கின்றது. அந்த ஆய்வுகளை பார்க்கின்ற போது பெரும்பாலான கிட்டத்தட்ட ஐம்பது முதல் அறுபது வீதமான வீடுகளிலே அல்லது நிறுவனங்களிலே இந்த நுளம்புகள் உற்பத்தியாகக்கூடிய இடங்கள் இருக்கின்றன. எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே பருவமழை பெய்ய ஆரம்பித்தால் இந்த dengue நோய் நுளம்பு dengue நோயை பரப்புகின்ற நுளம்புகள் உற்பத்தியாகி பெருகக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதற்கு பின்னர் dengue நோயின் தீவிரமாக பரவக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. எனவே தான் இன்றைய கூட்டத்திலே தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. இன்று மாவட்ட மட்ட dengue தடுப்பு செயலணி குழு கூட்டம் இடம்பெற்றது. இதற்கு அடுத்த கட்டமாக அடுத்த வாரத்திலே பிரதேச செயலாளர்கள் தலைமையிலே பிரதேச மட்ட dengue தடுப்பு செயலணி குழு கூட்டங்கள் இடம்பெற இருக்கின்றன. அதற்கு அடுத்தபடியாக கிராம மட்ட dengue தடுப்பு செயலணி குழு கூட்டங்களை கூட்டி ஒவ்வொரு கிராமத்திலும் இந்த dengue நோய் சம்பந்தமாக சிரமதான பணிகளை முன்னெடுத்து இந்த dengue நோயை முன்கூட்டியே வருமுன் தடுக்க வேண்டும். இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் பொதுமக்களுக்கு நாங்கள் ஒரு அன்பான வேண்டுகோளை விடுக்கின்றோம். தங்களுடைய வீடுகள், தங்களுடைய அஹ், வாழ்விடங்களிலே அந்த தங்களுடைய வீட்டு அந்த பிரதேசத்தை சுற்றி பார்த்து, வீட்டு வளவை சுற்றி பார்த்து இந்த நுளம்பு பெருகக்கூடிய இடங்கள் இருந்தால் அதை முன்கூட்டியே அழித்து இந்த மழை காலம் ஆரம்பிப்பதற்கு முன்னரே அழிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று ஒவ்வொரு நிறுவனத்திலும் அஹ், உண்மையிலே ப- ஜனாதிபதி செயலகத்தாலே ஒரு சுற்றறிக்கை வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு நிறுவனத்திலும் வாரத்திலே ஒரு நாளில் அரை மணித்தியாலம் ஒதுக்கப்பட்டு சிரமதான பணி முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று. எனவே ஒவ்வொரு அரசு நிறுவனத்திலும் ஒரு அரை மணித்தியாலம் வாரத்திலே ஒரு நாள் ஒதுக்கப்பட்டு சிரமதான பணிகள் முன்னெடுக்கப்பட்டு இந்த dengue உற்பத்தியாகக்கூடிய இடங்கள் அழிக்கப்பட வேண்டும். எனவே இன்றைய கூட்டத்திலே தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது, எதிர்வரும் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்தாம் தேதிகளில் அஹ், அஹ், வீடுகளை தரிசிப்பதாகவும், பதிமூன்றாம் தேதி பதினான்காம் தேதி அரச நிறுவனங்களை தரிசிப்பதாகவும், பதினைந்தாம் தேதி பாடசாலைகள், தனியார் கல்வி நிலையங்களை அஹ், தரிசித்து பரிசோதிப்பதாக முடிவெடுக்கப்படுகின்றது. அஹ், எனவே இந்த சந்தர்ப்பத்திலே பொதுமக்கள் அஹ், மற்றும் அனைத்து அஹ், சகல தரப்பினரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கி இந்த dengue நோயை கட்டுப்படுத்துவதற்கு உதவி புரியுமாறு அன்போடு வினயமாக கேட்டுக்கொள்கிறோம்.